கிருஷ்ணகிரி பழையபேட்டையில் நடைபெற்ற மிலாது நபி விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் அவர்கள் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். கிருஷ்ணகிரி பழையபேட்டை நவஜவான் கமிட்டி மற்றும் மொஹல்லாவாசிகள் இணைந்து நடத்திய சிரதுன் என்கின்ற மிலாது நபிகள் விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி பழையபேட்டை தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற மிலாது நபி விழாவிற்கு நகர இளைஞரணி தலைவர் அஸ்ரப் அலி தலைமை வகித்தார். தமிழக முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் பொருளாளர் நூர் முகமது நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து வழங்கினார். இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் மாவட்ட தலைவர் முகமது உமர் அனைவரையும் வரவேற்று பேசினார். கிருஷ்ணகிரி திமுக கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் அவர்கள் பங்கேற்று பேசுகையில், மனித உயிர்கள் அனைத்தின் மீதும் அன்பு செலுத்த வேண்டும், இவ்வுலகில் அனைவரும் சமம் என்ற மனிதநேய மாண்பை உலகிற்கு பறைசாற்றிய முகமது நபி அவர்களின் கோட்பாடோடு அமைந்ததுதான் திராவிட முன்னேற்ற கழகம் என்னும் திமுக. எல்லோருக்கும் எல்லாம் எனவும் இவ்வுலகில் அனைத்து மனிதர்களுக்கும் சமம் என்னும் கோட்பாட்டினை திமுக வலியுறுத்தி வருகிறது. நபிகள் நாயகம் அவர்கள் கொடுத்த ஒப்பற்ற புனித சூரான் நூலில் கூறப்பட்ட அனைத்து சமத்துவ நல் மாண்பினை அனைவருக்கும் பின்பற்றி நடக்க வேண்டும் என பேசினார். தொடர்ந்து மதசாரா கல்வி பயின்ற மாணவ மாணவிகளுக்கு ஊக்க பரிசுகள் வழங்கினார். நிகழ்ச்சியில் அரசு காஜி ஹஜ்ரத் மௌலானா அப்துல் கரீம், திமுக மூத்த உறுப்பினர் நாகராஜ், நகரமன்ற உறுப்பினர்கள் பிர்தோஸ்கான், முகமது அலி, சுகுமார், மதன், சந்தோஷ், பாலாஜி, பழனி, கௌரிஷ், ரியாஸ், சித்திக், ஜெயக்குமார், பரந்தாமன், உபேத் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்று விழாவில் நிறைவில் மிலாது விழாக்குழு உறுப்பினர் விஷ்ணு விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் நன்றி கூறினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கிருஷ்ணகிரியிலிருந்து செய்தியாளர் மேகராஜ்.